தல அஜித் நடிப்பில் கடைசியாக வெளியான விவேகம் படம் பல எதிர்மறையான விமர்சனங்களையும் தாண்டி வசூல் ரீதியாக வெற்றி பெற்றது. அடுத்து அஜித் எந்த டைரக்டர் படத்துல நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவல் எதுவும் வெளியாகாமலே இருந்துச்சு. இந்த நிலையில் அஜித்தை வச்சு முகவரி படம் எடுக்கும்போது நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை அந்த படத்தோட இயக்குனர் துரை சொல்லியிருக்காரு. அவர் சொல்லும்போது, அஜித்துக்கு மிகவும் பிடித்த படம் முகவரி. இதை அவரே பல முறை சொல்லியிருக்காரு. இந்த பட டப்பிங் அப்பவே படம் நல்லா வந்திருக்குன்னு தெரிந்த அஜித் எனக்கு அன்னைக்கு நைட்டே ஒரு காரை கிஃப்ட் பண்ணாரு. கண்டிப்பா அஜித் கூட சேர்ந்து அடுத்த படம் பண்ணுவேன். முகவரி படத்துக்கு ஒரே ஒரு ஓட் டிஃபரன்ஸ்ல நேஷனல் அவார்டு மிஸ் ஆனதா சொல்லியிருக்காரு இயக்குனர் துரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.